நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை?
அடுத்த தலைமுறைக்கு இந்த நிலத்தை பேணி பாதுகாக்கும். வேளாண் பார்க்கிறதை, உழவர் பார்க்கிற தொழிலை வந்து அரசு துறையை ஆக்கணும். ஆடு மாடு மேய்த்தலை அரசு துறையை ஆக்கணும். ராணுவத்தை அரசு துறையை அறிவிச்சாச்சு. நாட்டுக்கு ராணுவம் தேவைப்படுது, அப்புறம் அரசு துறை.
ஆ.
உலகம் முழுமைக்கும் அந்த ஈழ படுகொலையை கொண்டு போய் சேர்த்தாங்க. தாசில்தாரு, விஓ, வட்டாட்சியாளர், ஆர்டிஓ எல்லாமே வந்து அரசு துறையா அறிவிக்கப்படுது.
ம்.
ஆசிரியர், பள்ளியை பாடம் கற்றுக் கொடுக்கிறவர், கல்வி கற்றுக் கொடுக்கிறவர் அரசு துறை. முதன்மை துறையா அதுதான் இருந்திருக்கணும்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் தான் மற்ற துறையெல்லாம் வேளாண் அரசு துறையா இருந்திருக்கணும்.
ஆ.
அப்படி இருந்திருந்தா ஒருவேளை.
நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும்.
இப்போது வந்து நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளரான அண்ணன் ஆக்கோ தங்கவேலு அவர்கள் தொடர்பில் இருக்கிறார். அவர்களுடன் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கிறோம். அதற்கு அண்ணனின் பதில். அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் தம்பி.
ஆ அண்ணா.
வணக்கம். ஆ தம்பி, நீங்க உங்க பேரு?
அண்ணா என் பேர் சதீஷ்ண்ணே.
சரி.
மீன்துள்ளி விவசாயி செய்தியாளர். இப்போதுண்ணே நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை?
ம்
ஆ, இது வந்து அண்ணனோட பதில்.
ஓ எல்லாத்துக்குமான நிலம், வளம், இயற்கை வளங்களை பேணி பாதுகாத்தல், தமிழருக்கான அதிகாரம், தமிழருக்குன்னு ஒரு அதிகாரத்தை உருவாவதற்கு, தமிழ்நாட்டுக்கான அரசியல் உருவாக்குவதற்கு இத்தனை ஆண்டு காலமா இருந்த அந்த திராவிட கட்சிகளுடைய நம்ம நிலம் இழந்த நிலம், அதிகாரம், நம்மளுடைய இயற்கை வளங்கள், வேளாண்மை, மொழி இன்று எல்லாமே செதுக்கப்பட்டு கிடக்கிறதுனால தமிழருக்கென்று ஒரு தனி அதிகாரத்தை கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் இருந்த அறிவியல், வேளாண்மை, நம்ம கிட்ட இருந்த சங்ககால வரலாறுலாம் இருந்து தொலைச்சி நிற்கிறோம்.
ம். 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 ம்.
அதனால எல்லா பிறமொழி தேசிய இனங்கள், பிறமொழி மாநிலத்தவர்கள் எப்படி அதிகாரத்தோடு இருக்கிறாங்களோ அது போல தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஒரு அதி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை நம்ம ஆட்சி அதிகாரத்தை வந்து மக்களுக்கான தேவையான நம்ம காத்துறோம்.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
இது இப்ப நீங்க அடிப்படையில பாத்தீங்கன்னா ஆஹ் சமீபத்துல மாவீரர் நாள் நடந்தது.
ஆ. ஆ, ஆ.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட ஒரு கொடுந்துயரத்திலிருந்து தான் தொடங்குச்சு அந்த கட்சி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அந்த மாவீரர் நாளை வந்து சமீப காலமா எல்லா வலைதளங்களிலும் பல்வேறு பேசு பொருளா ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டுல மூணு இடத்துல அண்ணன் திருமாவளவன் நடத்துனாங்க, அடுத்து திருச்சியில ஒரு இடத்துல நடத்துனாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல நடந்துச்சு.
ஆமா, ஆமா.
இது போல பல்வேறு இயக்கங்கள், சின்ன சின்ன இயக்கங்கள் அங்கங்க தனித்தனியா நடத்துனாங்க.
ஆமா, ஆமா.
உலகம் முழுமைக்கும் அந்த ஈழ படுகொலையை கொண்டு போய் சேர்த்தாங்க. இதுல என்ன குறிப்பா பார்க்கணும்னா, இப்படி தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வு, அதுபோக உலகம் முழுமைக்கு நடந்த நிகழ்வுல குறிப்பா நம்ம முக்கியமா பார்க்கப்படுறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அந்த புலிகளுடைய கொடியை ஏத்தி, அந்த புலிகளுடைய கொடிக்கு மரியாதை செலுத்தி, ஏன்னா எந்த கொடியை இறக்கணும் என்று உலக நாடுகள்லாம் கொக்கரிச்சதோ அதே நாடுனால அந்த புலிக்கொடியை, நம் தமிழீழ விடுதலை புலிகளுடைய கொடியை ஏற்றி ஒரு நினைவு கூறுது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ஆமா. ஆ.
இது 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 எதுக்கு இதை சாதாரண விஷயமா நம்ம குறிப்பிட முடியாது.
ஆ, ஆ.
தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல நிக்கிறவங்க, ஓட்டரசியல் நிக்கிறவங்க எவரும் செய்ய துணியாததை செஞ்சது நாம் தமிழர் கட்சி.
கண்டிப்பா, ஆ.
ஏன்னா இது தேர்தலுக்காக வாக்குக்காக அப்படி கடந்து பார்க்காம, ஏன்னா தேர்தலையும் இதை கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ, ஆ.
ஏன்னா எந்த அமைப்பும் பெரிய அமைப்பாக இருக்கிற திராவிட அமைப்புகளோ பெரிய கட்சியாக இருக்கிற திராவிட கட்சிகளோ எந்த கட்சியும் யாரும் அதை செய்யாத போது நாம சிறிய அமைப்பா உருவாக்கி தொடங்கி அமைப்பு வலுப்பெற்று இன்னைக்கு பெரிய கட்சியாக தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கு.
ஆ, ஆ. ஆ. ம், ம்.
அப்போ அந்த கொடியை வந்து உலகம் முழுமைக்கும் நாங்க ஏற்றிருக்கோம், அதுவும் தமிழ்நாட்டுல ஏற்றிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நமக்கு பெருமை நமக்கு தான் இருக்கு.
ஆ, ஆ.
ஏன்னா இது இந்த ஆட்சி அதிகாரம்னு வரும்போது நாம் கட்சி நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ற போது அந்த கொடியை இன்னும் கூட அரசே மரியாதையோட, இன்னைக்கு ஒரு அமைப்பா இருக்கிற நம்ம ஒரு கட்சியா இருக்கிற நம்ம ஏத்துறோம், ஆட்சி அதிகாரம் எடுத்துக்கும்போது அரசே அந்த விழாவை கொண்டாடும்.
ஆ. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ கொன்றொழிக்கப்பட்ட மக்களுக்கு வணக்கம் செலுத்தோம், நமது முன்னோர்களுக்கு வணக்கம் செலுத்தோம், நம்ம முன்னோர்களை கொண்டு போய் சேர்ப்போம்.
ம்.
என குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு இந்த நிலத்தை பேணி பாதுகாக்கும்.
ம், ம்.
குறிப்பா அதுதான்.
ஆ, ஓகே.
நீங்க நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு எதற்கு அப்படிங்கிற ஒத்த கேள்வியில இங்க எப்படி பார்க்கணும்னா, அரசியல் இப்ப இல்ல, இந்த நூறு வருஷம் கழிச்ச கூட ஒரு அரசியலை நம்ம கைப்பற்றிடலாம்.
ஆ.
இப்ப இந்த திராவிட கட்சி இந்த உதயநிதிக்கு அப்புறமா இல்ல அவருடைய பேரனுக்கு அப்புறமா கூட நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கிடுவோம்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
ஏன்னா இந்த அரசியல் கிடைச்சிரும், இந்த பொருளாதாரம் கூட சம்பாத்தியம் பண்ணிடலாம்.
கண்டிப்பா. ம்.
ஆனா மொழியை கூட மொழியை அழிஞ்சிரும், ஆனா ஒருவேளை மீட்டலாம்.
கண்டிப்பா.
ஆனா இந்த இயற்கை வளங்களை இது பாருங்க, இந்த மழை அழிஞ்சு பாருங்க, இந்த ஆற்று மணல் தளவாடப்படுது, இதை வந்து மீட்க முடியுமா அப்படின்னா முடியாது.
ம். முடியாது.
அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு, நூறு ஆண்டுகள் கழிச்சு, ஐம்பது ஆண்டு கழிச்சு, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு ஆட்சி அதிகாரம் கிடைத்தா கூட இன்று அழித்தொழிக்கப்பட்ட இந்த மலை வளங்களை, இந்த இயற்கை வளங்களை, நம்மளுடைய கனிம வளங்களை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலத்துடைய ஒரு இந்த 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 சூழலியலே வந்து சிதைக்கிறாங்க பாருங்க, அதையாவது குறைந்தபட்சம் தடுக்கிறதுக்கு நாம கட்சி ஆட்சிக்கு வரணும்.
ம். ம்.
ஏன்னா அது இருந்தா தான் நம்ம நிலம் வலிமையா இருக்கு, நம்ம நிலம் இருக்கு, மலை இருக்கு, காடு இருக்கு, கனிம வளம் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த நிலம் வந்து வலிமையா இருந்தா நம்முடைய தலைமுறை பிள்ளைகள் எப்போதுனாலும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பெற்று வலிமையா வாழ்ந்துட முடியும்.
ம். ம், ம்.
ஆனா ஒரு நிலமே இல்லாம, ஒரு வளம் இல்லாம, இயற்கை வளம், காடு வளம் எதுவுமே இல்லாம வெறும் அதிகாரம் மட்டும் கிடைச்சா கூட இந்த நிலத்துல நமது பிள்ளைகள் வாழ்றது ரொம்ப எளி.
கண்டிப்பா.
ஏன்னா இப்பவுமே வந்து என்ன பண்றோம், நம்ம தலைமுறை பிள்ளைகளே சாதாரண குக்கிராமத்துல இருந்து எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிருக்கான். வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இங்க வாழ முடியல, இங்க வாழறதுக்கு வழி இல்லாம தானே தேவையை கருதி தானே வெளிநாடு போக வேண்டியிருக்கு.
வருமானத்த. ஆமா, ஆமா.
ஆஹ் இப்போ பிற மாநிலத்தவருக்கு வேலைக்கு போறோம். ஒண்ணு வாய்ப்பு இருக்கிற வெளிநாடு போயிருதான், வாய்ப்பு மிக கூறியவர்கள் வெளி மாநிலம் போயிருந்தாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ.
அதை விட குந்தியவர்கள் கிராமத்துல இருந்து நகர பகுதிக்கு போயிருந்தாங்க.
ஆமா.
அப்போ கடைசியா வெளிநாடு கடந்து, வெளி மாநிலம் கடந்து, வெளி நகரங்களை கடந்து சிற்றூர்கள் கிராமங்கள்ல யார் இருக்கா?
ம். ம்.
அப்ப இந்த கிராம மக்கள் சூழல் அழிக்கப்படுது.
ஆ.
நம்மளுடைய பண்பாடு அந்த கிராம சூழல் அழிக்கப்படும் போது பண்பாடு அழிக்கப்படுது, மொழி அழிக்கப்படுது, நம்மளுடைய அனைத்து அடையாளங்களும் அழிக்கப்படுது. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்னா, இந்த வெளிநாடு பார்வையை தாண்டி, வெளிமாநில பார்வையை தாண்டி, வெளி நகரத்தை பார்வை தாண்டி, நாம் இருக்கிற, நாம் வாழ்கிற, நாம் பிறந்த கிராமங்களிலேயே அழகியல வந்து ஒரு அடிப்படை அதிகாரத்தை உருவாக்கி அந்த நில வளங்களை பேணி பாதுகாத்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தோட தமிழர்கள் தனிந்து வாழ்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்.
ஆ, ஆ. ம். ஆ.
அது முதன்மை தேவை. உலகம் முழுமைக்கும் பிற மாநிலத்தவர்கள், பல மொழி வழி பேசியவர்கள் அந்தந்த மாநிலத்தோட அந்த மொழி வழி பேசியவர்களோட தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் உம் அதை முடிச்சுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. அண்ணா அடுத்த கேள்வி. அண்ணா அடுத்து. ஆ. அண்ணா, ஆடு மாடு.
நான் இந்த முடிச்சுக்கிறேன். இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழை தாய்மொழியாக அல்லாத பிறர்களும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. அதனால நாம் என்னன்னா மற்றவர்களை தாண்டி இன்னும் கூட கோபமா போராட வேண்டியிருக்கு, வேகமா போராடி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டியிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்த கேள்வி.
ம்
ஆடு மாடு மேய்த்தல் மற்றும் விவசாயம் செய்தலை அரசு பணி என்ன அண்ணன் சொல்றாப்புல, அது நடைமுறைக்கு சாத்தியப்படுமாண்ணே?
ஆ நீங்க நடைமுறைக்கு சாத்தியப்படுமா படாதங்கிறது நம்ம இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்களே சாத்தியமா இல்லைங்கிறது நீங்களே இப்ப பதில் சொல்லுவீங்க பாருங்க.
ஆ ஆ.
இப்போ இந்திய சுதந்திரம் அடைந்த உடனேயே இந்த நாட்டை இந்த இந்த நாட்டை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆ.
ஒரு ஒரு நாடா உருவாக்க நினைக்கிறாங்க.
ஆ.
வெள்ளைக்காரன் வந்து நம்ம விடுதலை பெற்ற உடனேயே இது ஒரு நாடா உருவாக்கப்படணும்.
கண்டிப்பா. ஆ.
இப்ப இந்த நாடா உருவாக்கப்படுவதற்கு நமது முன்னவர்கள் கிட்டத்தட்ட அப்போது இருந்த காங்கிரஸ் கட்சியோ நேரோ வல்லபாய் பட்டேலுக்கோ இது வந்து இங்க இந்த ஜனநாயகம் இருந்தது அவங்களுக்கு இதுக்கு வரைக்கும் மன்னராட்சி, அடுத்து எப்படி இருந்தது, அஹ் ஜமீன்தார்கள் கட்டமைப்புல இருந்தது, அப்புறம் நாயக்கர்கள் கட்டமைப்புல இருக்கு.
ம். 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 கண்டிப்பா. ஆமா.
அப்ப என்னன்னா இங்க வந்து ஒரு ஜனநாயக ஒரு அரசியல் தேர்தல் குடியுரிமையை வந்து அவங்க எப்படி உருவாக்க நினைக்கிறாங்கன்னா அதற்கு மாடலா லண்டனை போய் லண்டன் லண்டன்ல இருந்துதான் இப்படிப்பட்ட குடியுரிமையை உருவா இது மாதிரி இருக்கணும்.
ஆ.
அதாவது எம்எல்ஏ, எம்பி, பஞ்சாயத்து பிரசிடண்ட், இந்த மாதிரி கிராம கட்டமைப்பு இருக்குன்னு தொடங்குறாங்க.
ம். ஆ. ம்.
சரியா? அப்படி தொடங்கும் போது ஒரு ஒரு நாட்டுக்கான ராணுவம் தேவை, ஒரு நாட்டுக்கு காவல்துறை தேவை, ஒரு நாட்டுக்கு ஒரு ஆசிரியர் தேவை, ஒரு நாட்டுக்கு விவோ தேவை, பஞ்சாயத்து தலைவர் தேவை, ஆடியோ ஆடியோ தேவை, தாசில்தார் தேவை, இப்படியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க.
ம். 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 ம்.
அப்படி உருவாக்கப்படும் போது நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க அந்த நாட்டை உருவாக்க போது அரசு துறையை எதெல்லாம் அறிவிக்கிறீங்க? ஒரு இராணுவத்தை அரசு துறையை அறிவிச்சாச்சு, நாட்டுக்கு இராணுவம் தேவைப்படுது, அப்புறம் அரசு துறை.
ஆ. ஆ. ஆ.
ஆசிரியர் பள்ளியை பாடம் கற்றுக் கொடுக்கிறவர், கல்வி கற்றுக் கொடுக்கிறவர் அரசு துறை, அற அரசு துறையா பேசு.
ம். ம்.
இது போல தாசில்தாரு, விஓ, வட்டாட்சியாளர், ஆர்டிஓ எல்லாமே வந்து அரசு துறையா அறிவிக்கப்படுது.
ம். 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 ம்.
சரி, இந்த அரசு துறைக்கு வருகிறவர்கள் தாசில்தாரோ, ஆர்டிஓவோ, விஓவோ, பஞ்சாயத்து தலைவரோ, இல்லை என்றால் காவல்துறையோ, இல்லை என்றால் ஆசிரியர் பெருமக்களோ, இல்லை என்றால் ராணுவ வீரரோ, இவர்களெல்லாம் எங்கிருந்து வராங்க?
ஆ. ம். ம். ம்.
அந்த ஆடு மாடு மேய்க்கிற விவசாயத்தை குடும்பத்திலிருந்து தான் அவர்கள் அங்கிருந்து வராங்க.
விவசாய குடும்பத்துல இருந்து. ஆ. ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஆடு மாடை பிரதானமாக கொண்டு விவசாயம் வேளாண்மை செய்த உழவு தொழிலில் இருக்கிறவங்கள இருந்து ஒரு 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 நாட்டுக்கு தேவைக்காக அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காக நீங்க அவங்களுக்கு ஒரு கல்வி அடிப்படையில இல்லைன்னா ஏதோ வேலை வாய்ப்பின் அடிப்படையில அவங்கள வந்து இந்த அரசு பதவி அமர்த்திங்கிறீங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போ வந்துருந்தாங்க.
ஆ.
சரி, அப்போ இப்ப உருவாக்கப்பட்ட இந்த அரசு துறை, காவல்துறையோ இராணுவமோ இந்த ஆர்டிஓ தாசில்தார், இதெல்லாம் உங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பாக, இந்திய விடுதலைக்கு பின்பாக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு, அப்படிதானே?
ம். ம். கண்டிப்பா.
ஆனால் இவர்கள் எங்கிருந்து வந்தாங்க? அந்த வேளாண்குடியிலிருந்து, அந்த ஆடு மாடு தொழிலிருந்து, உழவு தொழிலிருந்து வந்தாங்க.
ஆமா.
அந்த அந்த துறை, அந்த தொழில் எப்போ இருந்திருக்கு?
பூர்வீகமாவே இருக்குது.
மனிதன் தோன்றப்பட்ட காலத்திலிருந்து, நாகரிக காலத்திலிருந்து அதுதான் நிரந்தரமானது.
ஆ. ஆ, ஆ.
நீங்கள் இந்த தாசில்தார நாளைக்கு நீங்க சட்டப்படி போட்டு வேற இலாகாவுக்கு மாத்தலாம், அந்த இலாகாவே தூக்கிடலாம்.
ம். கண்டிப்பா.
இல்லை என்றால் விஓ இலாகா நீங்க சட்டம் போட்டு மாத்திர முடியும். இல்ல இந்த தாசில்தார் தேவையில்லை, பஞ்சாயத்து தலைவர் தேவையில்லை, நாளைக்கு சட்டம் போட்டு மாத்திர முடியும்.
ஆ.
இந்த காவல்துறை ராணுவத்தை நீங்க உங்களுடைய சட்டம் போட்டு உங்களுடைய தேவைக்காக மாத்திர முடியும்.
ம், ம். ம்.
ஆனால் உழவை மாற்ற முடியுமா?
ம், ம்.
வேளாண்மையை மாற்ற முடியுமா? அப்படி மாற்றினால் என்ன விளைவு வரும்? என்ன பேராபத்து வரும்?
ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆடு மாடு இல்லாத வள நம் வீட்டுல வளர்க்க முடியாத பேரழிவு இன்னைக்கு சந்திக்கிறோமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
பாலை கூட நம்ம பாக்கெட்ல வாங்கி குடிக்க வேண்டியிருக்கு.
ம், ம்.
அப்போ நாம என்ன செய்கிறோம்? நீங்க இன்று தேவைக்கு உருவாக்கப்பட்ட, சமீபத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு உருவாக்கப்பட்ட இந்த அரசு துறையில விட முதன்மையான துறையா எதுவாக இருந்திருக்கும் என்றால், இந்திய நாடு என்று உருவாக்கப்படும் போது, அரச கட்டமைப்பு உருவாக்கப்படும் போது, அரசு துறை என்று உருவாக்கப்படும் போது முதன்மை துறையாக வேளாண் துறை, ஆடு மாடு மேய்த்தல் அரசு துறை.
ம். ம், ம்.
ஆடு மாடு மேய்த்தல் அவர்களுக்கு மாத ஊதியம், அதை பராமரிப்பதற்கான கூட்டு பண்ணை, அவருடைய நிலம் இருந்தால் அந்த நிலத்திற்கான ஊதியம் கொடுத்து அந்த வேளாண்மையை பார்க்கிறவர்களுக்கு தகுந்த ஊதியம்.
ம், ம். ம்.
அப்படி பா அவர்கள் வேளாண்மை பார்க்க முடியலையா, அந்த வேளாண் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அவர்களுக்கு மாத ஊதியம், கூட்டு பண்ணை திட்டம்.
ம், ம், ம். ம்.
இப்படியான முதல்ல அறிவிச்சிருந்தா இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய வறுமையை போக்கி இருக்க முடியும்.
ம். நிச்சயமாக, நிச்சயம்.
நீங்க ஊத்தி கொடுக்கறது அரசு துறையா இருக்கு. சாராயம் சாராயம் வாடி நீங்க சாராய கடையில், அரசு டாஸ்மார்க் கடையில ஊத்தி கொடுப்பதை கௌரவமா நான் டாஸ்மார்க் கடையில வேலை ஆக்குறாங்க.
ஆ.
ஆனா அந்த தொழில் எவ்வளவு பெரிய பேரழிவுன்னு அவனுக்கு தெரியும். அவனுடைய கூட பிறந்தவன் அவன் தங்கச்சி புருஷன், அவன் அக்கா புருஷனே குடிச்சு செத்துருவான். ஆனா இவன் அரசு அரசு ஊழியரா இருக்கான்.
ஆ.
நேத்து பாருங்க, இந்த மழை காலத்துல ஒரு பத்து பெண்களை பஞ்சாயத்து கிராமங்கள்ல வந்து ஒரு லாட்டரி, ஒரு டார்ச் லைட்டை வச்சு கொசு இருக்கா மூட்டை இருக்கா நம்ம நடு வீட்டுக்குள்ள வந்து பார்ப்பாங்க.
ம்.
பாக்காங்களா இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அவங்க வந்து பஞ்சாயத்தால் அறிவிக்கப்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள், அவர் அரசு துறை.
ம். அரசு துறை. ஆ.
இன்னும் மனித தேவைக்கு நீங்க புதிது புதிதாக புதிது புதிதாக அரசு துறையில உருவாக்குறீங்க. ஆனா இவங்க எல்லாத்துக்கும் உணவு போடுற இவங்களுக்கு மட்டுமல்ல, மனித சமூகத்துக்கு மட்டுமல்ல, உலக உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் உணவை பரிமாறுகிற, அனைத்து மனிதர்களுக்கும் பயன்படுகிற உழவு தொழிலை வந்து ஏன் அரசு துறையை அறிவிக்க கூடாது?
ம். ம், ம்.
நிச்சயமா, நிச்சயமா.
கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ இந்த இந்த நீங்க இருக்கப்பட்ட இந்த காவல்துறை, இந்த அரசு துறை, இந்த விவோ, இந்த தாசில்தார் எங்க இருந்து வருவாங்கன்னா இங்க இருந்து தான் வருவாங்க.
ஆமா, நிச்சயமா. அந்த பின்புல பின்புலத்துல இருந்தா கண்டிப்பா
ஆடு மாடு என் நிலத்தில் ஆடு மாடு இல்லாத இன்று எவரும் இல்லை, நிலம் என்று இல்லாத எவரும் இல்லை. இல்லை என்றால் நிலம் இல்லாதவன் நிலத்தோடு சார்ந்து வாழ்ந்தவங்க இருப்பாங்க. என்கிட்ட நிலம் இல்ல, ஆனா என்னோட அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணிருப்பாங்க, இன்னொரு நிலத்துல போய் வேலை விவசாயம் பண்ணிருப்பாங்க. எனக்கு ஆடு மாடு இல்ல, ஆனா என் குழந்தைக்கு நான் மாட்டுப்பால் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு, மாட்டோடைய தேவை இருக்குத்தான் செய்யுது.
நிச்சயமாக.
அப்போ இது சார்ந்துதான் நம்ம சிந்திக்கணும். உலன் ஏன்னா நாம் ஒரு இந்த வாழ் வாழ்கிற காலத்துல காவல்துறையை நான் சந்திக்காம இருக்க முடியும், காவல் நிலையம் நான் போகாம இருக்க முடியும்.
நிச்சயமாக.
நம்ம இப்ப கிராமத்துல சொல்லுவாங்க பாருங்க, நான் எங்க ஐயா இருந்த வரைக்கும் ஸ்டேஷன் பக்கமே போனதில்ல, போலீஸ் ஸ்டேஷன்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது, நீதிமன்றம் மலைக்கு கூட நாங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கல. இதெல்லாம் பழமொழி இல்ல, நம்ம வந்து சிந்திக்கணும் பாருங்க. கோர்ட்டு கோர்ட் வாசலுக்கு மிதிக்காத பரம்பரை தமிழ்நாட்டுல நம்ம கிராமத்துல நிறைய இருக்கு. கோர்ட்டுன்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது, வக்கீல்னா என்னன்னு தெரியாது, போலீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு என்னன்னு தெரியாது, போலீஸ் என்ன தெரியாது, பல் மலைக்கு கூட நாங்க பள்ளிக்கு ஒதுங்கல. அப்ப இவங்களே தெரியலன்னா ஆர்டிஓ, தாசில்தார், கலெக்டர் எல்லாம் யார் நம்ம முன்னோர்கள் பார்த்திருப்பாங்க? அணுகவே இல்லை. ஆனா அவங்க மேய்ச்ச மாடு, அவங்க பார்த்த வேளாண்மைய உணவைத்தான் இத்தனை பேரும் சாப்பிட்டாங்க.
கண்டிப்பா.
இல்ல யாராவது ஒருவர், இப்ப நான் சொல்றேன், நான் காவல்துறைய வாழ்நாள் முழுக்க சந்திக்காம என்னால இருக்க முடியும். இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் சந்திக்காமலே புறக்கணிச்சிருந்தேன். அவருடைய அவருடைய அரசியல் இருக்கு, அவருடைய ஆணை இருக்கு, அது வேற. ஆனா சந்திக்க விரும்பல நான், அவருக்கு எனக்கு தொடர்புன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு நாளாவது நான் ஆடு மாடை சார்ந்து வாழாம இருக்க போறேன், உணவு வேளாண்மையை நான் சாராமல் இருக்க போறேன்னா என்னால வாழ முடியுமா? ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியாது.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப முதன்மை தேவை என்பது இங்கு உழவு, வேளாண்மை, விவசாயம், ஆடு மாடு மேய்த்தல். இது வந்து அனைத்து உயிர்களுக்குமானது, அனைத்து சமூகத்துக்குமானது, உலகத்திற்கே பயன்படக்கூடியது. இதை முதன்மையாக கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அதனால் அரசு துறை அறிவிக்கிறது இது நக்கலாக அப்படி எல்லாரும் பேச மாதிரி பேசிட முடியாது. நீங்க இங்க இருந்து ஒட்ட வெளிநாட்டுக்கு போய் ஒட்டகம் மேய்க்கிறாங்க, வெளிநாட்டுல போய் இந்த இதை பராமரிக்கிறாங்க. அப்போ இங்க வந்து இங்க படிச்சு சரி, இவங்க இவங்க இந்த திராவிட கட்சிகள் சொல்ற ஒரு கோட்பாட்டுப்படி நான் மாவட்ட ஆட்சியாளராக படிக்க ஆசைப்படுறேன். உங்க வீட்டு குழந்தை மாவட்ட ஆட்சியாளர், மாவட்டத்துக்கு ஒரு கலெக்டர் தானே போட முடியும்.
நிச்சயமா.
ஒரு நாளைக்கு ஒரு கலெக்டர்னா உங்களுடைய சட்டத்தை வரவேற்கிறோம், ஒரு நாளைக்கு தான் ஒரு கலெக்டர். இல்ல என்றால் வாரத்துக்கு ஒரு கலெக்டர்னா கூட எல்லாரும் கலெக்டர். ஒரு கலெக்டர் ஒரு மாவட்டத்துக்கு தான் இருக்க முடியும். அப்படின்னா எல்லாரும் கலெக்டர்னா உணவு போடுவது யாரு? அப்போ இவங்களுக்கு என்ன பார்வைனா, திராவிட பார்வையில அது மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர்னா உயர்ந்த பார்வை, வேளாண் வேளாண்மை விவசாயம் ஆடு மாடு வைத்ததுன்னா தாழ்ந்த பார்வை. அப்ப அந்த தாழ்ந்த பார்வை உடைக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? அரசு வேலை. ஆடு மாடு மேய்த்தால் அரசு வேலை அப்படின்னா என் வீட்டுல என் குழந்தைய இல்லையா, எங்க அம்மா அப்பா பராமரிக்க போறாங்க, நான் இன்னைக்கு எளிமையானது அவங்களுக்கான ஊக்க ஊதியத்தை அது கொடுத்துட போறோம், அவங்களே பராமரிக்க போறாங்க, நிலத்தை விற்க வேண்டிய அவசியம் வராது. அப்போ எளிமையான வெளிநாட்டுக்கு போக தேவை தேவையில்லை. இன்றைக்கு பால் என்பது முதல் முதலாக முதன்மை தேவையா இருக்கு. ஆனா மா பால் எங்க இருக்கு? அதுனா தேவை. பால் குடிக்கணும்னு ஆசை, ஆனா பால் எங்க இருக்கு?
மருத்துவர் சிவராமையா சொன்னது போல பால் என்பது வந்து முதல்ல உணவு இல்லை, அது வந்து மருந்து பொருளா தான் நம்ம எடுக்கணும். மனித வந்து அது மாட்டுக்கானது, மாட்டு கண்ணுக்குட்டிக்கு தான் அந்த பால். ஏன்னா மனிதர்கள் நாம் எடுக்கக்கூடியது வந்து மருந்தா எடுத்துக்கலாம். உடலுக்கு ஒவ்வாமை இருக்கு, உடலுக்கு முடியாம இருக்கு, ஒரு காய்ச்சல், தலைவலி, அப்போ உணவு எடுக்க முடியாத சூழல்ல அதை காய்ச்சி பாலை குடிக்கலாம், இல்லைன்னா பால் பண்டங்கள் எடுக்கலாம், பால் பொருட்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தினந்தோறும் பாலை உட்கொள்வதே வந்து மனித இதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அப்படிப்பட்ட ஒரு நுட்பமான அந்த குழந்தைகளுக்கு நம்ம தாய்ப்பால் இல்லாத சமயங்கள்ல குழந்தைகள் பால் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட பால் இன்னைக்கு எங்க இருக்கு?
ம்.
பாக்கெட்ல அடைச்சு குடிக்கிறீங்களா? பாக்கெட்ல பாலா?
ஆமா.
அப்ப இதெல்லாம் வந்து முதன்மை தேவையா இருக்கிற பொழுது நாம வந்து ஆடு மாடு மேய்த்தலை அரசு துறையை ஆக்கணும், வேளாண் பார்க்கிறதை உழவர் பார்த்த தொழிலை வந்து அரசு துறையை ஆக்கணும்.
ஆ. ம்.
முதன்மை துறையா அதுதான் இருந்திருக்கணும்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் தான் மற்ற துறையெல்லாம் வேளாண் அரசு துறையா இருந்திருக்கணும்.
ஆ.
அப்படி இருந்திருந்தா ஒருவேளை ஆடு மாடு மேய்த்தல் அரசு துறை, உழவு பார்ப்பது அரசு துறை, வேளாண் பார்ப்பது அரசு துறை, வேளாண் நிலங்களை வைத்திருப்பது அரசு துறையின் சார்ந்திருந்தா இத்தனை ஊழல் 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 ஒழிக்கும் ஊழல் ஒழிக்குங்கிறாங்களா, ஒருபோதும் இந்த சட்டம் வராம ஒழிக்கவே முடியாது.
ஆ. ம். ம்.
இந்த அரசு கோட்பாட்டுக்குள்ள நடக்கிற இந்த தில்லுமுள்ளு, இந்த காட்டி கொடுப்பு, இந்த நிர்வாக சீர்கேடு, இது எல்லாமே எங்க சரியாகும்னா இந்த துறையை அறிவிச்சா இந்த துறை சிறப்பாக இருக்கும்போது இந்த ஏன் ஏன் என்ன காரணம் கேளுங்க.
ம்.
நான் வந்து ஆடு மாடு வைக்கிற அரசு துறை ஆயிரும் போது என்னை எனக்கான ஊதியம் நான் அங்கீகரிக்கப்பட்டுருவேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்ப நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ போய் நான் வந்து துண்டை கட்டிட்டு போனோம்னா என் கைலியோட உள்ள வராங்க. தாசில் நானே தாசில்தார்ல அனுபவப்பட்டிருக்கேன்.
ஆ.
தாசில்தார் தாசில்தார் ஆபீஸுக்குள்ள பேண்ட் ஷர்ட் தான் போட்டு போனோம்.
ஆ. ஆ. ஆ.
உழைக்கிறவன், உணவு கொடுக்கிறவன், ஆடு மாடு மேய்க்கிறவன், அவன் எப்போது உழைக்கு வர்க்கத்தோட துண்டோட கைலியோட தான் போக முடியும்.
ம். ஆமா.
அப்போ அவன் ஆடு மாடு மேய்த்தது அங்கீகாரம் இல்லாம ஆயிருதா?
கண்டிப்பா.
இப்ப இந்த அங்கீகாரத்திற்காக என்ன சொல்லிருக்கு, நான் வந்து பகட்டாக வாழ வேண்டியிருக்கு, கடன் வாங்க வேண்டியிருக்கு, ஊழல் செய்ய வேண்டியிருக்கு, லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆ. ஆ.
இது போல இந்த நிர்வாக சீர்கேடு, இந்த அரசுடைய முறைகேடு, இதெல்லாம் சரி பண்ணுவதற்கு இப்படிப்பட்ட துறையை நீண்ட காலமாக இருந்த துறை இதெல்லாம் இப்ப சமீபத்தில் உருவாக்கப்பட்டது மனித தேவைக்கு. ஆனால் உணவு தேவை என்பது, வேளாண் தேவை என்பது இந்த குடியரசு மட்டுமல்ல, ஜமீன்தார் காலம் மட்டுமல்ல, பேரரசுகள் காலம் மட்டுமல்ல, சங்க காலம் மட்டுமல்ல, மன்னர் காலம் மட்டுமல்ல, மனித சமூகம் தோண்டப்பட்ட காலத்திலிருந்து மனித உணவு தேவை என்பது இருக்கு.
ம். ம். ஆ. ஆ.
அதை கருத்தில் கொண்டு நாம வைக்கிறது இந்த தாசில்தாரு, நீதிமன்றம், காவல்துறை, வாத்தியார் இதெல்லாம் வந்து இப்ப இந்த குடியரசியலுக்கு சரியா வருமே தவிர அது ஜமீன் காலத்துல கூட அது ஏற்றுக்கொள்ளப்படல, மன்னராட்சி காலத்துல ஏற்றுக்கொள்ளப்படல, பேரரசல் காட்சியில மொத்தத்தை ஏற்றுக்கொள்ளப்படல.
ம். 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 ம்.
இந்த அமைப்பே இல்ல, அது உள்ள மன்னர் கட்டுப்பாட்டுல இருக்கும், ஜமீன்தார் கட்டுப்பாட்டுல இருக்கும்.
ம்.
ஆனால் நான் அப்போ அப்போதும் கூட மன்னர் கட்டுப்பாட்டுக்குள் நாடு இருந்த போதும் கூட, ஜமீன்தார் கட்டுப்பாட்டுக்குள் நாடு இருந்த போதும் கூட இந்த உணவு தேவை என்பது எல்லாருக்குமானது பொதுவாக இருந்தது.
ம். ம். ம்.
ஆடு மாடுடைய வளர்ப்பு என்பது தேவை என்பது எல்லாருக்கும் பொதுவாக இருந்தது. அதே பொதுவான தேவை இப்பவும் இருக்கிறது, முன்பை விட அதிகமாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் இந்த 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 பிரச்சாரத்தை, இந்த விளக்கத்தை மக்களிடத்துல பரப்புரை செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா அவள்கிட்ட முதல்ல வந்து நம்ம மாடு மாடு மேய்க்கிறது தாழ்வு மனப்பான்மை, ஏன்னா விவசாயம் பார்ப்பது தாழ்வு மனப்பான்மை. இன்றைக்கு பொருளாதாரத்தால் பொருள் பொருளாதார அளவில் விவசாயம் பார்ப்பது என்பது ஒரு பின் ஒரு நமக்கு ஒரு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துவதை நம்ம உணர்ந்து கொள்றோம். ஏன்னா நம்ம செலவழி செலவுக்கு பணம் பணம் முதலீட்டு முதலீடு செய்ய முடியல. ஆடு மாடு பராமரிக்கிறது ரொம்ப சிரமம், அது தெரியுது. அதுக்கான தீவனங்கள் இருக்கு, அதுக்கான தண்ணி இல்லை, அது சிரமம் தான். ஆனாலும் அதை தாண்டி ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஆடு மாடு மேய்ச்சா மரியாதை இல்லை, சமூகத்தில் அங்கீகாரம் இல்லை, வேளாண்மை பார்த்தால் சமூகத்தில் அங்கீகாரம் இல்லை, அந்த கருத்தியல் உடைப்பதற்கு நம்ம அதை செய்ய வேண்டியது.
நிச்சயமா நிச்சயமா.
பின்பா பின்னாலதான் அந்த கருத்து வலுகிற போலதான் பின்னாலதான் இதற்கான தேவை நம்ம எப்படி செய்வது, அரசின் மூலமாக நீர்நிலைகளை பெருக்குவது, நிலங்களை ஒதுக்குவது, அதுக்கான தீவனங்களை ஒதுக்குவது, மலைகளில் மேய்ச்சல் நிலங்களை மாடுகளுக்கு என்று உருவாக்குது. இங்கே மேய்ச்சல் நிலங்கள் என்று எல்லா கிராமங்களிலும் இருக்கு. அதை முழுக்க முழுக்க அரசு கையகப்படுத்தி இல்லைன்னா தனியார் கையகப்படுத்தி வச்சுட்டு மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் வந்து விளைநிலங்களாக்கி கல் ஊனி மேய்ச்சல் எங்க போய் நிற்கும்? ஏன்னா அப்ப அதை வந்து அதுக்கு பின்பாக நம்ம பரப்புரை செய்யணும். முதலில் மக்களிடத்தில் இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை உடை தெரியணும். அதற்கு நாம் வந்து இது போன்ற தொடர் பரப்புரைகளை, பிரச்சாரங்களை என் மக்களுக்கு திரும்ப கொண்டு போனோம். நாம் வைக்கிற கோரிக்கை இப்போ உங்களுக்கு கடைசியா நான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கிறேன், இப்போ ஆடு மாடு மேய்ப்பதை, உழவு செய்வதை, விவசாயம் செய்வதை அரசு துறை ஆக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பான கண்டிப்பான முறையில் அரெஸ்ட் பண்ணி ஆகலாம்.
ஆ ஆஹ் இது வந்து நம்ம பண்ணணும்.
என்ன நம்ம பிறப்புல இருந்து ஆஹ் நிச்சயமா நிச்சயமான உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சதுக்கு மிக்க நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணே. உரையாடலில் சந்திப்போம், அடுத்த உரையாடலில் சந்திப்போம்ண்ணே.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.